வணக்கம். அருணகிரியாரின் திருப்புகழ். விறல்மாறனைந்து மலர்வாளி சிந்த மிகவானிலிருந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினைமாதர் தந்தம் வசைக்கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர குளிர்மாலையின் கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா அறிவால் அறிந்து உன் இருதாள் இறைஞ்சி மடியார்கள் இடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. திருச்செந்தூரில் பாடப்பட்டது. திருச்சீர் அலைவாய் என்பது சங்க காலத்து பெயர். திருச்செந்தூருக்கு திருச்சீர் அலைவாய் என்று சங்க காலத்தில் அழைச்சிட்டு இருந்தாங்களாம். இப்போ திருச்செந்தூர் ஆகிவிட்டது. முக்கியமாக இங்கே அருணகிரியார் என்ன வேண்டுகோள் விடுக்கிறார்? இது பொதுவான வேண்டுகோள். எல்லா உயிரினங்களையும் தாக்கக்கூடிய ஒரு அம்பு, அது என்னது? விரல் மாறன். யார் அவன் விரல் மாறன்? வீரமிக்க மன்மதனாம். இந்த பிரேவ் காட் ஆஃப் லவ் அப்படிங்கிறாங்க. என்ன இவனால் என்ன தொல்லை? எல்லா உயிரினங்களும் பாதிக்கப்படுகிறது. முதல்ல யார் யாரெல்லாம் பாதிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாரு. யயாதி, நருஷன், புருவரன், சர்யாதி. கேள்விப்பட்டதே இல்லைல்ல இந்த பேரெல்லாம். ராஜ ரிஷிகளா இவங்கெல்லாம். அவங்க முதல் கொண்டு காசிபர், சியாவனர், கௌதமர், பராசுரர், விஸ்வாமித்திரர், இவங்கெல்லாம் பிரம்ம ரிஷிகளாம். விஸ்வாமித்திரர் தெரியும், காசிபர் தெரியும், கௌதமர் தெரியும். இவங்கெல்லாம் பிரம்ம ரிஷிகளாம். அதுக்கப்புறம் போடுறார் பாருங்க ஒரு குண்டு. இந்திரன், அக்னி, பிரம்மன், திருமால் ஆகிய இமையவர்களையும். யார்? பிரம்மன் திருமாலை கூட விட்டு வைக்கல இந்த விரல் மாறன். எல்லாரையும் மயக்கி வாகை சூடியவன் இந்த விரல் மாறன் அப்படிங்கிறார். யார்கிட்ட மட்டும் போல இவன் போனா சிவன்கிட்ட போய் அவனுடைய வாழை ஆட்டினான். ஆனால் சிவன் என்ன பண்ணாரு? சிவன் தவத்தை கலைக்கும் போது தான் அவர் கோபமடைந்து நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய நெருப்பினால் எரித்து சாம்பலாக்கினார். இப்படி தான் நம்ம படிச்சிருப்போம். அதுக்கு பேர் காமத்தக்கணம் அப்படின்னு பேர் இல்லையா? அவர்கிட்ட மட்டும்தான் இவனால் ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் ராஜ ரிஷிகள், பிரம்ம ரிஷிகள் என பிரம்மன், திருமால் இவர்களை எல்லாம் விட்டு வைக்காத மன்மதன் சாதா உயிரினங்கள்லாம் விட்டு வைப்பானா?
சாமானிய உயிரினங்கள்லாம் என்ன பாடுபடும்? மன்மதனால் தாக்குன்ற ஒரு பேதை பெண்ணின் தன்னை கொடிய துன்பத்திலிருந்து விடுவிக்குமாறு இறைவனை இறைஞ்சுவதாக இந்த பாடல் அமைக்கப்பட்டிருக்கிறது. அவரே அருணகிரியாரே ஒரு பெண் போல பாவித்து எழுதியிருக்கிற மாதிரியாகவும் இருக்கும். ஆனால் அவர் சொல்கிறத ஜீவாத்மா பரமாத்மாவை நாடுகிறது. எல்லா துன்பங்களிலிருந்து எல்லாத்தையும் கட்டுப்படுத்திக்கலாம், ஆனால் இந்த விரல்மாறன் தொல்லையை எப்படி கட்டுப்படுத்திக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த பாடலில் மெயின் கருத்து. இப்போ பாடல் பார்க்கலாம். விரல்மார் அணைந்து மலர்வாழி சிந்த. இந்த விறல்மாறன் 5 கணைகளை தொடுக்கிறானோ, 5 மலர்கணைகள். அது என்னென்ன 5 மலர்கணைகள் அப்படின்னா, தாமரை, முல்லை, மாம்பு, அசோகம், நீலோத்பலம் அப்படிங்கிறாங்க. இந்த 5 மலர்கணைகளை தொடுத்ததின் பேரில் பேதை பெண்ணிற்கு மையல் உண்டாகியது. மயக்கம் வந்துடுச்சு அவளுக்கு, தலைவன் மீது ஆசை வந்து விட்டது. இதை எப்படி போக்குறதுன்னு தெரியல. ஆனால் அது எப்படி அவ கஷ்டப்படுறா அப்படின்னா, மிக வானிலிருந்து வெயில் காய. மிக வானில், வானில்ல என்ன இருக்கும்? வானத்தில் நிலவு இருக்கும். இந்துன்னா நிலவுன்னு பேர். வானத்தில் இருக்கிற நிலவுடைய கிரணங்கள் குளிர்ச்சியாக தான் நமக்கு வந்து அதோட அதுக்கு அதோட வெப்பமே தெரியாது நமக்கு, ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும் இல்லையா? ஆனால் இவளுக்கு எப்படி இருக்கான்னா, மிகுந்த வெயில் காய்வது போல வெப்பத்தை தருகிறதாம். மிக வானிலிருந்து வெயில் காய, அழகாக சொல்றார். மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற. மிதவாடை, வாடைனா இங்கே வந்து தென்றல் எடுத்துக்கலாம். தென்றல் வீசுறது எப்படி இருக்குன்னா தழல் போல இருக்கும். தழல்னா அக்னி. அக்னி நம்மெல்லாம் வெயில் காலத்தில் அக்னி இதுலலாம் எப்படி வெப்பமாக சூடாக காற்றடிக்குதுல, அந்த போல இருக்கான் தென்றல் காற்று. அவ்வளவு துன்பத்தை தருகிறதா இந்த மாறனின் மலர்கணைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. வினைமாதர் தந்தம் வசைக்கூற. இந்த பெண் அவஸ்தைப்படுறா எப்படி மாறனுடைய கணைகளினால் தாக்கப்பட்டு இந்த பெண் ரொம்பவும் மன ரீதியாக ரொம்ப இன்னலுக்கு ஆளாகிறாள். ஆனால் இந்த வம்பு பேசுகிற பெண்கள் இந்த கொழாடியில் கிணத்தடியில் முச்சந்திலன்னா நிற்பாங்களே அந்த பெண்கள், அவங்கெல்லாம் இந்த பெண்ணை பார்த்து கேலி பேசுகிறார்கள், வசைப்பாடுகிறார்கள். என்ன இந்த பொண்ணு இப்படி இருக்கு, பித்து பிடிச்ச மாதிரி அப்படின்னு சொல்லி வசைப்பாடுகிறாள். அவள் தன்னிலை மறந்து இருக்கிறாள். அதை இவ்வளோ அழகாக சொல்கிறாரு. மற்றவங்களும் பழிக்கிற அளவுக்கு அவள் தன்னிலை மறந்து இருக்கிறாள். அவள் எங்கிருக்கிறாள் அப்படின்னா குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட. இங்கே ரெண்டு அர்த்தமாக சொல்கிறார். குறவாணர் குன்றில்னா மலையில் வாழும் குறவர்கள் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? குறிஞ்சி மலையில் குறவர்கள் தானே இருப்பாங்க. அந்த குறவர்களுடைய மலையில் வசிக்கின்ற பேதை பெண் அப்படிங்கிற குறவாளிர் குன்றில் உரை பேதை. இங்கு அந்த வேடுவர்கள் வந்து எப்படி சித்தரிக்கிறார்னா, ஐம்புலன்களை வேடுவர்கள் அப்படின்னு சொல்கிறார் அருணகிரியார். ஐம்புலன்களும் வேடுவர்கள். பேதை என்னும் அறியாத ஜீவாத்மா அப்படிங்கிறார். பேதை என்பது அறியாத ஜீவாத்மா. ஐம்புலன்கள் உபாதையால் ஜீவாத்மா அடைகின்ற கொடிய துன்பத்தை, அதனால் ஏற்படும் மயக்கத்தை நீக்குமாறு பரமாத்மாவை இறைஞ்சுகிறது. ஜீவாத்மா பரமாத்மா கிட்ட போய் சரணடைகிறது. அப்பா, எனக்கு இந்த துன்பம் தாங்க முடியல, என்னை இதிலிருந்து மீட்டு கொடு, என்னை மீட்டு எடு அப்படின்னு சொல்லி ஜீவாத்மா பரமாத்மாவை வேண்டுகிறது. இது பெரிய தத்துவம், ரொம்ப டீட்டெயிலாக பேசுகிறாங்க. நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் உங்களுக்கு. ஜீவாத்மா பரமாத்மாவை வேண்டுகிறது, எனக்கு இந்த தொல்லையிலிருந்து என்னை மீட்டு கொடு அப்படின்னு சொல்லி பரமாத்மாவை சரணடைகிறது. குளிர் மாலையின் கண் அணிமாலை தந்து, அது எப்படி வேண்டுகிறதாம்? குளிர் மாலையின் கண், அந்த குளிர்ச்சி பொருந்திய மாலை நேரத்தில் முருகனது திருமார்பில் அணிந்த மலர், அந்த மலர் மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ, என்னுடைய குறையை தீர்க்க வல்லாயோ, என் குறை தீர்க்க வல்லாயோ, என்னை அணுக்க மாட்டாயா, நான் இவ்வளவு துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேனே, என்ன உன்னுடைய மலரை கொடுத்து உன் மலர் மாலையை எனக்கு கொடுத்து என்னை அணுக்க மாட்டாயா என்று வேண்டுகிறதாம் அந்த ஜீவாத்மா. அந்த பேதை பெண் முருகனை நினைந்து உருகுகிறாள் அப்படிங்கிறத இப்படி சொல்றார். அந்த முருகன் யார் அப்படின்னு சொன்னா, மதிமானுகந்த இமையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா. முருகனை மதியாளா அப்படிங்கிறார். ஞான வடிவானவர். அவருக்கு அந்த மதியாளா வந்து ரொம்ப ரொம்ப புத்திசாலி அப்படிங்கிறது எப்படி பேசுவாங்க, மதியாளா அப்படின்னு கூப்பிட்றாரு. ஞான வடிவான முருகனை அறிஞன் என போற்றி வழிபாடு செய்கிறது யாரு? ஈசன். அவர் எப்படி இருக்கிறாருன்னா, இளமானை தன் திருக்கரத்தில் ஏந்தி கொண்டிருக்கிறார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, சிவனுக்கு ஒரு கையில் மான் இருக்கும், இன்னொரு கையில் மழு இருக்கும். அந்த மரிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து, அந்த மானை திருக்கரத்தில் ஏந்தி இருக்கிற ஈசன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா. அவர் ரொம்ப மகிழ்ந்து போகிறார். அவர் வந்து அந்த உபதேச மந்திரம் பண்ணார் இல்லையா, மந்திர உபதேசம் பண்ணதுலேருந்து தன்னுடைய மகன் அறிஞன் அப்படின்னு மகிழ்ந்து பெருமிதத்தோடு வழிபாடு செய்கிறாராம் அவருக்கு.
அறிவால் அறிந்துன் இருதாளிரஞ்சு அடியார் இடைஞ்சல் களைவானே. இங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அடியார்களின் இன்னலை நீக்கும் உனது இரு தாளையும் மெய்யுணர்வால் உணர்ந்து வழிபட வேண்டும் அப்படின்னா, அறிவால் அறிந்து, அறிவால் அறிந்து அப்படின்னா மெய்யுணர்வால் அறிந்து உன் இருதாளையும் இறைஞ்சும் உன் அடியார்கள் இடைஞ்சல் களைவோனே, அவர்களுடைய இன்னல்களை நீக்குபவனே அப்படின்னு பாடுறார். அடுத்தது அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்த அலைவாயுகந்த பெருமாளே. திருச்சீர் அலைவாய் என்று அழைக்கப்படும் திருச்செந்தூர் வாழ் முருகன் அழகான செம்பொன் மேல் அமர்ந்து நம்மை காத்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் முருகனின் திருக்கல்யாணம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்லதும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகையார் முருகன். இந்த பாடல் திருஞான சம்பந்தர் இயற்றிய தேவாரம். திருமண நேரங்களில் இப்பாடலை வாழ்த்து பாடலாக தம்பதியருக்கு வாழ்த்து சொல்வார்கள். இப்பாடலை கொண்டு முருகன் பெண்ணின் நல்லாளோடு இருந்து நம்மை வாழ்விக்க வேண்டும் என்று வேண்டுகிறார் அருணகிரியார். Thank you.